வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை. அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி. தலைப்பு தெய்வீக புதையல். ஒரு குழந்தை தாயின் வயிற்றில் கருவாக உருவாகும் காலத்திலேயே அது தன்னுடைய பெற்றோர்களது பதிவுகளை பெற்றுக்கொள்கிறது. அதை போலவே ஒவ்வொரு தாவரத்தினுடைய விதையிலும் அந்த தாவரத்தின் எல்லா தன்மைகளும் குணங்களும் பதிவாகி அந்த விதையானது செடியாக வளரும்போது அந்த குணங்கள் ஒவ்வொன்றாக பிரதிபலிக்கின்றன. ஆகையால்தான் நான் கருமையத்தை மனித இனத்துக்கு கிடைத்த தெய்வீக புதையல் என்று சொல்கிறேன். அந்த கருமையம்தான் பிரபஞ்ச ஒருங்கிணைப்பு ஆற்றலினுடைய நீதிமன்றம் என்றும் சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் அதே கருமையம்தான் ஒருவரது தற்போதைய வாழ்க்கையில் ஏற்படும் உணர்வுகளுக்கெல்லாம் உற்பத்தி கூடமாகவும் கருத்தொடராக வந்த பதிவுகளுக்கெல்லாம் களஞ்சியமாகவும் விளங்குகிறது. ஒவ்வொருவரும் கருமையத்தின் பெருமையை தெரிந்து கொள்வதோடு அதை மதிக்கவும் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கருமையம்தான் ஆன்மா எனப்படுகின்றது. கருமையத்தின் தன்மைகள்தான் ஒரு ஜீவனின் முற்பிறவிகள் பலவற்றுக்கும் பிற்பிறவிகள் பலவற்றிற்கும் கருத்தொடர் விளைவாக தொடர்புற்றிருக்கின்றது. வாழ்க்கையை வாழ்வதற்கும் இன்பம், அமைதி, பேரின்பம் ஆகியவற்றை அனுபவிப்பதற்கும் அறிவில் முழுமை பெறுவதற்கும் கருமையத்தை எப்போதும் வளமாகவும் தூய்மையாகவும் வைத்து கொள்ள வேண்டும். அருள் தந்தை அவர்கள். வாழ்க வளமுடன்.